சித்தன் அருள் இரண்டு. முழங்கால் முடிச்சு என்று அழைக்கப்படும் காளி கோபுரத்துக்கு சென்ற அந்த தம்பதிகள் அங்கு தேடி பார்த்தபோது அந்த குழந்தையை காணவில்லை. இதைக் கண்டு கலங்கி போனார்கள். agathiyar நாடியில் வந்த செய்திப்படி எட்டு மணி நேரத்துக்குள் அவர்கள் திருப்பதியில் உள்ள காளி கோபுரத்துக்கு சென்றிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அங்கு சற்று தாமதமாகச் சென்றதால் அவர்களால் தங்களது குழந்தையை கண்டுபிடிக்க முடியவில்லை. இருப்பினும் அங்கு வருவோர் போவோரிடம் தங்கள் குழந்தையின் அங்க அடையாளத்தைச் சொல்லி கேட்டிருக்கிறார்கள். யாரும் சரியாகச் சொல்லவில்லை. எனவே கதி கலங்கி அழுது கொண்டே மலை மீது ஏறியிருக்கிறார்கள். திருமலையை அடைவதற்கு முன் ஓரிடத்தில் குழந்தையின் சட்டை ஒன்று அவர்கள் காலில் மிதிப்பட்டிருக்கிறது. எதேச்சையாக அதை எடுத்து பார்த்தபோது அது அவர்களது குழந்தையுடையது போல் தெரிந்தது. யோசித்து பார்த்தபோது அந்த குழந்தை காணாமல் போன போது அந்த சட்டைதான் அணிந்திருந்தது. அவர்களுக்கு பதட்டம் கூடியது. அந்த சட்டை கிடைத்தவுடன் மலை மீதிலிருந்து எனக்கு தொலைபேசி மூலம் பேசினார்கள். என் குழந்தை உயிரோடு கிடைப்பாளா? இல்லை அந்த பாவி குழந்தையை கொன்று எங்கேயாவது வீசிவிட்டானா என்று பயமாக இருக்கிறது என்று கேட்டனர். அகத்தியர் சொன்னால் அது பெரும்பாலும் நடக்கும். சில சமயம் பல வேறு சோதனைகள் ஏற்பட்டு அதையும் தாண்டி நல்லபடியாக முடியும். எனவே பயப்பட வேண்டாம். போலீசில் புகார் கொடுத்தீர்களா என்று கேட்டேன். போலீசில் புகார் கொடுக்கவில்லை. எங்களுக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும், ஆங்கிலம் அல்லது தெலுங்கு தெரியாது. நாங்கள் சொல்லறதை இங்குள்ள போலீஸ்காரங்க புரிஞ்சுக்க முடியுமோ முடியாதோ தெரியவில்லை. என்ன செய்யலாம் என்று கேட்டனர். எதற்கும் போலீசில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து விடுங்கள், யாராவது உங்களுக்கு உதவி செய்வார்கள் என்றேன். அவர்களுக்கு என் வார்த்தை மீது நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் முழங்கால் முடிச்சு காளி கோபுரத்தில் குழந்தையை காணவில்லை என்றவுடனே இருக்கிற நம்பிக்கை அத்தனையும் இழந்துவிட்டனர். போதா குறைக்கு அந்த குழந்தையின் கவுன் மட்டும் கிடைத்ததும் நிச்சயம் தங்கள் குழந்தை உயிரோடு இல்லை என்ற முடிவுக்கு ஏறத்தாழ வந்துவிட்டனர். அவர்களுக்கு நம்பிக்கையை கொடுத்துவிட்டு இதை பற்றி ஒரு வார்த்தை அகத்தியரிடம் கேட்டுவிடலாம் என்றெண்ணி அவர்கள் சார்பாக நாடியை பார்க்க ஆரம்பித்தேன். இழந்த பெண் குழந்தையை அந்த பெற்றோர் மீண்டும் திருமலையிலேயே பெறுவார் என்று ஒரே வார்த்தையில் முடித்துவிட்டார் அகத்தியர். இதற்கிடையில் திருமலையில் குழந்தையை தேடி அந்த பெற்றோர் புலம்பியதை பலர் பார்த்து பரிதாபத்துடன் விசாரித்தனர். இந்த விவரங்கள் மற்ற பக்தர்களிடமும் பரவியது. குழந்தையை கடத்தியவன் காதுக்கும் இந்த தகவல் எட்டியது.
எங்கே தான் பிடிபட்டு விடுவோமோ என்ற பயத்தில் அந்த குழந்தை அணிந்திருந்த கவுனை கழற்றி ஓரத்தில் போட்டுவிட்டு குழந்தையை மட்டும் தோளில் தூக்கிக் கொண்டு மலை ஏறியிருக்கிறான். இரண்டு நாளாக பெற்றோரை இழந்த அந்த குழந்தை ஊர் விட்டு ஊர் வந்ததினாலும் சரியாக சாப்பிடாததினாலும் ஜுரம் வந்து ஜன்னை கண்டு புலம்ப ஆரம்பித்து இருக்கிறது. இதைக் கண்டு பயந்து போன அவன், இந்த குழந்தைக்கு ஏதேனும் ஆகிவிட்டால் காளைக்கு பலி கொடுக்க முடியாது, வேறு பிரச்சனையிலும் மாட்டிக்கொள்ளக் கூடாது என்றெண்ணி அந்த குழந்தையை திருமலையில் உள்ள ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்கும் ஆயா ஒருத்தியைக் கண்டு டாக்டரிடம் காட்டி முதல் உதவி சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்திருக்கிறான். இந்த குழந்தையின் பெற்றோர் எங்கே என்று தேடிய போது யாரும் காணவில்லை என்பதால் திருமலை போலீசில் தகவல் கொடுக்கப்பட்டது. திருப்பதி பெருமாளின் கருணையால் அந்த குழந்தை பிழைத்துக் கொண்டது. அதே சமயம் திருமலை போலீசார் மைக் மூலம் யாராவது பெண் குழந்தையை தவற விட்டிருந்தால் போலீஸ் நிலையத்துக்கு வரவும் என்று அறிவித்தனர். ஆனாலும் அந்த குழந்தையின் பெற்றோருக்கு இந்த அறிவிப்பு எதுவும் காதில் சரியாக விழவில்லை. எல்லா இடத்திலும் குழந்தையை தேடி பார்த்துவிட்டு நொந்து போனார்கள். அப்பொழுதுதான் அவர்களுக்கு அகத்தியர் சொன்னது ஞாபகத்துக்கு வந்தது. குழந்தையை கடத்தியவன் இரண்டு நாள் திருப்பதியில் தங்கியிருப்பான். அதற்குள் போலீஸ் உதவியுடன் குழந்தையை மீட்டுவிடலாம். அடித்துப் புரண்டு போலீஸ் நிலையத்துக்கு சென்றனர். நல்ல வேளையாக போலீஸ் நிலையத்தில் தமிழ் தெரிந்தவர்கள் இருந்ததால் எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கொண்டு தைரியம் சொல்லி அப்படியே அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கே அவர்கள் குழந்தை இருந்ததைக் கண்டு இதுதான் எங்கள் குழந்தை என்று உறுதிப்படுத்தி குழந்தையை அப்படியே அள்ளி எடுத்து உச்சி முகர்ந்தனர். தொலைபேசி மூலம் என்னை தொடர்பு கொண்டு ஊருக்கு வரும்போது கண்டிப்பாக வந்து பார்ப்பதாக சொன்னார்கள். எல்லாம் ஒரே அதிசயமாக இருந்தது. சில கேள்விகளும் எழுந்தது. குழந்தையை தூக்கிக் கொண்டு போனவன் நேரடியாக காளி கோவிலுக்கு அந்த குழந்தையை எடுத்து செல்லாமல் எதற்காக அந்த குழந்தையோடு திருப்பதிக்கு சென்றான்? இதற்கு என்ன காரணம் என்பதை அறிய ஆவல் ஏற்பட்டது. இதையும் அகத்தியரிடமே கேட்கலாம் என்று நினைத்து நாடியை பிரித்து பார்த்தபோது எனக்கு கிடைத்த தகவல்கள் அதிர வைத்தது. தூக்கி சென்றவனை பற்றியும் காளி கோவிலை பற்றியும் காளிக்கு நரபலி கொடுத்தால் புதையல் கிடைக்கும் என்று சொன்னவனை பற்றியும் வந்த தகவல்களை உண்மையாகவே ஜீரணிக்க முடியவில்லை. சித்தன் அருள் தொடரும்.
மேலும் இது போன்ற சித்தர்களின் அருளை பெற லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து இந்த பேரருளை உங்கள் அன்பிற்கு உரியவர்கள், குடும்பத்தினர்கள், நண்பர்கள், சக மனிதர்கள், எதிர்கால சந்ததிகளுக்கு அவர்கள் வாழ்வும் மென்மையுற மேன்மையுற பகிர்ந்து கொள்ள வேண்டுகிறோம்.